ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து.
அத்தியாயம் மூன்று. எப்படியோ அவனை சமாளித்து வெளியே வந்தவளுக்கு ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்கிற யோசனை எழுந்தது. சமீப காலமாக அவனது நடத்தையில் மாற்றம் இருந்தது. தன்னிடம் பேசும்போது அவனது பார்வை தன் மேனியில் ஊர்வதை கண்டிருக்கிறாள். அடிக்கடி வேலை இருக்கிறது என்று கூறி அறைக்கு வரவழைத்து ஏதாவது கேட்டுக்கொண்டிருப்பான். இவனை எப்படி சமாளிப்பது என்றெண்ணி தவித்துக் கொண்டிருந்தவள் இன்று அவன் பேசிய முறையில் இருந்த மரியாதையைக் கண்டு ஆச்சரியமடைந்தாலும் உள்ளுக்குள் எதுவோ நெருடியது. அன்று முழுவதும் அவளுக்கு கடினமான வேலைகள் எதுவும் அளிக்கப்படவில்லை. அவளுடன் வேலை செய்பவர்கள் எல்லாம் ஓடி ஓடி செய்து கொண்டிருக்க தான் மட்டும் குறைவாக வேலை செய்வது போன்று தோன்றியது. அதுவே மூச்சு முட்டுவது போலும் இருந்தது. மாலை வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பியவள் ரேணுவிடம் இதை பற்றி எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை. அடுத்து வந்த நாட்களும் இப்படியே போக மெல்ல கூட இருந்தவர்கள் எல்லாம் இதை கவனிக்கத் தொடங்கி தங்களுக்குள் முணுமுணுக்க ஆரம்பித்தனர். அது அவள் காதுகளையும் வந்தடைய ஆரம்பித்தது. அவனிடம் சென்று கேட்கலாம் என்றால் தன்னை கண்டாலே எழுந்து நின்று மரியாதை கொடுப்பவனிடம் என்ன கேட்பது என்கிற யோசனையுடன் விட்டுவிட்டாள். அவளது சிந்தனை முழுவதும் இதுதான் ஆக்கிரமித்தது. இந்த ஊருக்கு வந்ததிலிருந்து தன்னை யாரோ கண்காணிப்பது போல தோன்றிக் கொண்டிருந்தது. பின்னர் அதை பொருட்டாக எடுக்காமல் இருந்தாள். ஆனால் அந்த எண்ணம் மீண்டும் தோன்ற ஆரம்பித்தது. தன்னை கண்காணித்து யாரோ ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்த பார்க்கிறார்களோ என்று சந்தேகப்பட ஆரம்பித்தாள். அதனால் அன்று ஆபீஸை விட்டு கிளம்பும் சமயம் ரேணுவின் காரில் ஏறும் முன்பு சுற்று வட்டாரத்தை நன்றாக ஊன்றி கவனிக்க ஆரம்பித்தாள். வெகு தூரத்தில் மரத்தடியில் நின்ற ஒரு ஆடி காரை மட்டும் கவனித்தாள். வேறு எதுவும் தவறாக படவில்லை. அந்த நிம்மதியுடன் காரில் ஏறி அமர்ந்தாள். அந்த நிம்மதியுடனே வந்து இறங்கியவள் வீட்டின் உள்ளே செல்லும் முன்பு அவசரமாக சென்று காம்பவுண்டிற்கு வெளியே பார்த்தாள். அப்பொழுது ஆபீஸ் அருகில் பார்த்த ஆடி கார் வெகு வேகமாக அவளை கடந்து சென்றது. அவ்வளவுதான். அதுவரை இருந்த தைரியம் முழுவதும் கரைந்து போக உள்ளுக்குள் நடுக்கம் எடுக்க ஆரம்பித்தது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது? எதற்காக இந்த கார் பின்தொடர்கிறது? யார் இவர்கள் என்கிற கேள்விகள் எழத் தொடங்கியது. அதே யோசனையுடன் வீட்டினுள் செல்ல அவளையே கவனித்துக் கொண்டிருந்த ரேணு, சக்தி என்ன ஆச்சு என்று தோள்களை பற்றி நிறுத்தினாள். ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ரேணு, நானும் ஒரு வாரமாக பார்க்குறேன், ஏதோ யோசனையுடனே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஆஃபீஸில் எதுவும் பிரச்சனையா? அவசரமாக தன்னை சுதாரித்து கொண்டவள், செம்ம வேலை ரேணு, இன்னைக்கு முடிக்க வேண்டியதை கூட முழுசாக முடிக்கல என்றாள் மென்னகையுடன்.
நான் பயந்தே போயிட்டேன். சரி போய் முகம் கழுவிட்டு வா, காஃபி குடிக்கலாம். அதன் பின் குழந்தை ரித்து அவளிடம் வந்துவிட அந்த காரை பற்றி மறந்து குழந்தையுடன் விளையாடத் தொடங்கினாள். அன்றிரவு படுக்கும் போகும்போதும் அதை பற்றி பெரிதாக நினையாமல், ஒன்றில்லாத விஷயத்தை பெருசாக நினைக்க வேண்டாம், இந்த ஊரில் யாரையும் நமக்கு தெரியாது, என்ன எதுக்கு பின்தொடர்ந்து வந்து என்ன சாதிக்க போறாங்க, தேவையில்லாத பயம் என்று எண்ணிக்கொண்டு கண்களை அழுந்த மூடிக்கொண்டாள். மறுநாள் முழு உற்சாகத்துடன் கிளம்பியவள் மேனேஜரிடம் எப்படியாவது பேசி பழையபடி வேலைகளை செய்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டாள். அப்பொழுது வண்டி சிக்னலில் நிற்க எதேச்சையாக பார்வை ரியர்வியூ கண்ணாடிக்கு போக பின்னே இருந்த வண்டிகள் எல்லாம் தெரிந்தது. அதில் தெரிந்த ஒரு வண்டியை பார்த்ததும் அவளுடைய இதயம் லப்டப் லப்டப் என்று அடிக்க ஆரம்பித்தது. அதே கலர், அதே ஆடி, அதே நம்பர். உள்ளே இருந்த டிரைவரை சரியாக பார்க்க முடியவில்லை. அந்த கார் ஏன் தன்னை தொடர்ந்து வருகிறது என்கிற பயம் எழ ஆரம்பித்தது. ஆபீஸில் சென்று இறங்கும்போது தன்னையும் அறியாது அவளது பார்வை சுழன்றது. அவள் நினைத்தது போல அந்த கார் அங்கே நின்றது. அதை பார்த்ததும் அவளது நடையில் தடுமாற்றம் வந்தது. அந்த காருக்கும் தனது மேனேஜருக்கும் நிச்சயம் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் அவனது நடத்தை மாறியிருக்கிறது. ஆனால் அந்த கார்காரன் யார்? அவன் ஏன் தன்னை தொடர்கிறான்? அவளது சிந்தனையின் ஹீரோ காரில் இருந்தபடி அவளையே கவனித்து கொண்டிருந்தான். ஹனி என்ன கவனிக்க ஆரம்பிச்சிட்டா போலையே. ஊரில் இருந்த வந்த சக்தி இல்லை இது. பாவம் பயந்துட்டா. ம், சீக்கிரம் உன்னை என்கிட்ட கொண்டு வரேன்டா என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். அவளோ பலத்த சிந்தனையுடன் உள்ளே சென்று தன் இருக்கையில் அமர சக ஊழியர்கள் அவளை பற்றி தங்களுக்குள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரம் வரை தனது சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தவள் மெல்ல ஒரு முடிவிற்கு வந்து ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து தனது ராஜினாமா கடிதத்தை எழுத ஆரம்பித்தாள். எழுதி முடித்து சரிபார்த்துவிட்டு எழுந்து சென்று மேனேஜரிடம் கொடுத்தாள். அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அதை ஏற்பதா வேண்டாமா என்றும் தெரியவில்லை. என்ன செய்வது என்று புரியாமல் நின்றவன், மேம் நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க என்றான் மரியாதையாக. அவன் சொன்னதை கேட்டு அறையை விட்டு வெளியே வந்து விட்டாள். அவனோ சக்தி வெளியேறியதும் அவசரமாக அன்று கார்த்தி அவனுக்கு கொடுத்திருந்த எண்ணை தேட ஆரம்பித்தான். சிறிது நேர தேடலுக்கு பின் அந்த நம்பர் கிடைத்துவிட ஒருவித படபடப்புடன் மறுபக்கம் இருந்தவரிடம் ராஜினா ராஜினாமா பற்றி கூறினான். அக்செப்ட் பண்ணிடு. அதை கேட்டதும் அவனுக்கு பெருத்த நிம்மதி. மனதிற்குள் ஒழிந்தது சனியன் என்று கூறிக்கொண்டு அவளை தனது அறைக்கு வரும்படி கூறினான். அவள் உள்ளே சென்றதும் எதற்காக ராஜினாமா செய்கிறாய் என்றெல்லாம் கேட்காது உடனே ஒத்துக்கொள்வதாக கூறி கையெழுத்திட்டான். அதை பார்த்ததும் அவளுக்கு உறுதியாக தெரிந்து போனது, நிச்சயம் எவனோ இவனை மிரட்டி கொண்டிருக்கிறான் என்று. அவளுக்கு அது யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது.
இரு கைகளையும் கட்டிக்கொண்டு நிமிர்ந்து நின்றவள், என்னை மேடம்னு கூப்பிட சொன்னது உன்னை உன்னை யார் கூப்பிட சொன்னாங்க? திடீர்னு என் மேலே உனக்கு மரியாதை வர காரணம் என்றாள். அவனோ அவளது கேள்வியில் பதட்டமாகி, இங்கே பாரு, ராஜினாமா கடிதம் கொடுத்தாச்சுல, போய் மூட்டையை கட்டிக்கிட்டு வெளியே போகிற வேலையை பாரு என்றான். முடியாது, யார் உன்னை மிரட்டினாங்க? மரியாதையாக சொல்லு. சீக்கிரம் கிளந் அங்கிருந்து கிளம்பாமல் கழுத்தறுக்கிறாளே என்கிற எரிச்சலுடன், நான் மரியாதையாக மரியாதை கொடுக்கும்போதே ஓடி போயிடு, இல்லைன்னா என்னை வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கும் என்றான் மிரட்டலாக. அவன் அப்படி சொன்னதும் மெல்லிய சிரிப்புடன், நான் ரெடி, நீ வேற மாதிரி மாறினா உன்னை மிரட்டுறவன் நிச்சயமாக உன்னை சும்மா விட மாட்டான், எப்படியும் இங்கே வருவான், அப்போ அவன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் என்றாள். அவள் சொன்னதின் அர்த்தம் புரிய அதிர்ந்து நின்றவன் வியர்த்து வழிந்த முகத்தை துடைத்து கொண்டு, அவன் யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கே ஆஃபீஸுக்கு ஒரு முறை வந்தான், அதன் பிறகு எனக்கு உயிர் பயத்தை காட்டிட்டான், அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட மரியாதையாக நடந்துக்கிறேன் என்றான். அவனோட நோக்கம் நீ தான். What, she is my குயின்னு சொன்னான், உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதும் சக்திக்கு வியர்க்க ஆரம்பித்தது. நிச்சயமாக அந்த கார்காரனாகத்தான் இருக்க வேண்டும். யார் அவன்? மோசமான நோக்கத்தோடு தன்னை நெருங்க நினைக்கிறானே, இது என்ன புது சோதனை என்று முகம் வெளிரி போய் அறையை விட்டு வெளியேறினாள். அவள் வெளியே வெளியேறிய அடுத்த நிமிடம் மேனேஜரின் ஃபோன் அடித்தது. அறிவில்லை உனக்கு, அவ கேட்டதை எல்லாத்தையும் எதுக்கு சொன்ன என்று உருமினான் ஆதி. அவனோ பதில் எதுவும் பேச முடியாது அமைதியாகவே நின்றான். அதற்கு மேல் பேச பிடிக்காமல் போனை அணைத்து தூக்கி எறிந்த ஆதி எழுந்து சென்று ஜன்னல் அருகே நின்றான். அவனது மனம் சக்திக்காக வருந்தியது. நிச்சயம் பயந்திருப்பாள் என்று தெரியும். இதை எப்படி சரி செய்வது என்று புரியாமல் சிந்தனையுடன் நின்றான். தான் நேரடியாக சென்று நின்றால் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். மெல்ல அவள் மனதில் இடம் பிடித்த பிறகே நெருங்க வேண்டும் என்று எண்ணி இருக்க நடுவில் வேண்டாதவையாக இதெல்லாம் நடந்துவிட்டது. மாலை ஆபீஸிலிருந்து வெளியே வந்தவளின் பார்வை சுற்றுப்புறத்தை ஆராய அங்கே அப்பொழுதும் அந்த ஆடிக்கார் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் ஒருவித எரிச்சல் எழ, அதுதான் வேலையை விட்டு தூக்கியாச்சு, இன்னும் என்னதான் வேணும் அவனுக்கு என்று தோன்றியது. நேரே சென்று கதவை தட்டி அவனிடம் பேசி விடுவோமா கூட என்று கூட யோசித்தாள். அவளது நடவடிக்கையை பார்த்து கொண்டிருந்த ஆதிக்கு அவள் முகத்தில் இருந்த பயம் குறைந்திருப்பதை கண்டு கொண்டான். இங்கே வரத்துக்கு யோசிக்கிறா போல இருக்கேடா, அவன் மட்டும் வந்த கதவை தட்டினா நீ செத்தடா என்று சொல்லிக்கொண்டு ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். அந்நேரம் கார்த்தி கார்த்தி ஆதியை அழைத்து, எத்தனை நாளைக்கு இப்படி காவக்கார மாதிரி சுற்றிட்டு இருக்க போகிற கேசவா? என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நேராக சந்திச்சு தானே ஆகணும். பெரிய பெரிய ரவுடிகளெல்லாம் அசால்ட்டு பண்ணியே எங்கள் தலை ஒரு குட்டி பொண்ணை கண்டு இந்த நடுங்கு நடுங்குதே என்று கிண்டல் அடித்தான். அவன் சொன்னதில் இருந்த உண்மை புரிந்தாலும் மனதில் இருந்த குற்ற உணர்வு அவள் முன்னே செல்வதை தடுத்தது. டேய், நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு என்று கடுப்படித்தான்.
அவள் ரேணுவின் வீட்டில் இறங்கி சென்ற பின்பும் அங்கிருந்து கிளம்பாமல் சற்று நேரம் வரை அமைதியாக அமர்ந்திருந்தான். அப்பொழுது காம்பவுண்டை விட்டு வெளியே வந்து ஆடி நிற்கிறதா என்று எட்டி பார்த்துவிட்டு மீண்டும் பயமிழ அவசரமாக அங்கிருந்து ஓடினாள். அதை கண்டு ஸ்டியரிங் மேல் ஓங்கி குத்தியவன் முதல்ல இந்த கார் பற்றிய பயத்தை போக்கணும் என்று எண்ணியபடி அங்கிருந்து சென்றான். மந்திரித்து விட்டவளைப் போல நுழைந்த தோழியை கண்ட ரேணு, இங்கே வா சக்தி, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு சொன்னாதானே தெரியும், உன் முகத்தை பார்த்தாலே பயமும் குழப்பமும் தெரியுது என்றாள். வாசலில் பார்த்த காரும் அன்று நடந்தவைகளும் அவளை சோர்வடைய செய்திருக்க தோழியின் அன்பான பேச்சு நெகிழச் செய்தது. தன்னை மீறி கடந்த நாட்களாக நடந்தவைகளை எல்லாம் தோழியிடம் மடை திறந்த வெள்ளமாக கூறிவிட்டாள். அனைத்தையும் கேட்டுக்கொண்ட ரேணு குழப்பத்துடன், இங்கே உன்னை இந்த அளவுக்கு தொந்தரவு செய்பவர்கள் யாராக இருக்கணும்னு இரு என்னால் கெஸ் பண்ண முடியல சக்தி. நல்ல வேளை நீ வேலையை ராஜினாமா பண்ணிட்ட, கொஞ்ச நாள் வீட்டோடவே இரு, அப்புறமா புது வேலை தேடிக்கலாம், அதுக்குள்ளே இதெல்லாம் சரியாகிடும் என்று சமாதானப்படுத்தினாள். ரேணு சொன்னதும் சற்று சமாதானம் அடைந்தவள் குழந்தை ரித்துவுடன் தன் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். அவளுடன் விளையாடிய போது அனைத்து கவலைகளையும் மறந்தாள். அப்பொழுது கதவை தட்டுவிட்டு உள்ளே வந்த ரேணு, சக்தி எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் இருக்கு, நம்ம மாலுக்கு போயிட்டு வருவோமா? சக்திக்கும் மாற்றம் தேவையாக இருக்க போலாமே ரேணு என்றாள். இருவரும் குழந்தையுடன் தயாராகி காரை எடுத்துக்கொண்டு அருகே இருந்த மாலிற்கு சென்றனர். அங்கே சரியான கூட்டம், அதனால் பார்க்கிங் கிடைக்காது. அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கில் வைத்துவிட்டு லிஃப்டிற்கு செல்லும் போது குழந்தை டாய்லெட் போக வேண்டும் என்று சொல்ல சக்தியை லிஃப்ட் அருகே நிற்கச் சொல்லிவிட்டு ரேணு குழந்தையை அழைத்து கொண்டு சென்றாள். இருளாக கிடந்த பார்க்கிங்கை பயத்துடன் பார்த்து கொண்டே நின்றவளை கிரீச் என்ற சத்த சத்தம் குழப்பத்துடன் பார்க்க வைத்தது. அவளை எப்பொழுதும் பின்தொடரும் ஆடி கார் படார் என்று பிரேக் அடித்து பார்க்கிங்கில் வந்து நின்றது. அதை கண்டதும் பயந்து போனவள் அவசரமாக ஓடிச் சென்று ஒரு தூணுக்கு பின்னே நின்று கொண்டாள். அந்த காரிலிருந்து வரிசையாக ஐந்து பேர் தடித்தடியாக இறங்கினார்கள். அவர்களை பார்த்ததும் பயந்து போனவள் அவர்களின் கண்ணில் படாமல் இருக்க மெதுவாக சப்தம் எழ எழுப்பாமல் பின்னேயே நகர்ந்து சென்றாள். அப்பொழுது நங்கென்று எதன் மீதோ மோதி நிற்க பயந்து போனவள் அவசரமாக திரும்பி தன் கண் எதிரே நின்றவனை பார்த்ததும் விழிகள் விரிந்து கேசவன் என்று உதடுகள் முணுமுணுத்தது. அவனோ அறிமுகமில்லாத பார்வை பார்த்து, சாரி மிஸ், நீங்கள் வந்ததை நான் கவனிக்கல என்று மன்னிப்பு கேட்டான். ஏனோ அவள் மனம் இனம் புரியாத நிம்மதி பரவ, நீங்கள் கேசவன் தானே, இங்கே எப்படி என்றாள். அவனோ குழப்பத்துடன் கூடிய பார்வையுடன், சாரி, நீங்கள் யாரையோ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, I am Aditya என்றான்.